அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 57. முந்தைய காணொலியுடைய தொடர்ச்சி இது சூரத்துல் பக்ரா வசனம் 74 தொடர்கிறது. இதன் பின்னர் உங்கள் உள்ளங்கள் கற்பாறையை போன்று அல்லது அதைவிட கடுமையாக இறுகிவிட்டன. ஏனெனில் சில பாறைகளில் ஆறுகள் பொங்கி வழிவதுண்டு, சில பாறைகள் பிளந்து அதில் தண்ணீர் வருவதுண்டு. அல்லாஹ்வின் அச்சத்தால் உருண்டு விழும் பாறைகளும் உள்ளன. நீங்கள் செய்வதை அல்லாஹ் கவனிக்காதவனாக இல்லை. அவர்கள், அதாவது பனி இஸ்ரவேலர்கள், உங்களை நம்புவார்கள் என்று ஆசைப்படுகிறீர்களா? அவர்களில் ஒரு பகுதியினர் அல்லாஹ்வின் வார்த்தைகளை செவியுற்று விளங்கிய பின் அறிந்து கொண்டே அதை மாற்றி விடுவார்கள். நம்பிக்கை கொண்டோரை காணும்போது நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்று கூறுவார்கள். அவர்களில் ஒருவர் மற்றவருடன் தனியாக இருக்கும்போது அல்லாஹ் உங்களுக்கு அருளியதை எங்களுக்கு, அதாவது முஸ்லீம்களுக்கு கூறுவதால் உங்கள் இறைவனிடம் உங்களுக்கு எதிராக அவர்கள் வாதிடுவார்களே, விளங்க மாட்டீர்களா என்றும் கேட்கிறார்கள். அவர்கள் மறைப்பதையும் வெளிப்படுத்துவதையும் அல்லாஹ் அறிகிறான் என்பதை அவர்கள் அறிய மாட்டார்கள். அவர்கள் அறிய மாட்டார்கள், சிந்திக்க வேண்டாமா என்று கேட்டுவிட்டு, அவர்களில் எழுத்தறிவற்றோரும் உள்ளனர். அவர்கள் பொய்களை தவிர வேதத்தை அறிந்து கொள்ள மாட்டார்கள். வேதத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறாங்கிறத பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லாமல் பொய்களையே கற்பனை செய்வார்கள் என்று மேலும் அல்லாஹ் தொடர்கிறான். தம் கைகளால் நூலை எழுதி அதை அற்ப விலைக்கு விற்பதற்காக இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று கூறுவோருக்கு கேடுதான். அவர்களின் கைகள் எழுதியதற்காகவும் அவர்களுக்கு கேடு இருக்கிறது, அதன் மூலம் சம்பாதித்ததற்காகவும் அவர்களுக்கு கேடு இருக்கிறது. குறிப்பிட்ட நாட்களை தவிர நரகம் எங்களை தீண்டாது என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்விடம் இது பற்றி ஏதாவது உடன்படிக்கை செய்துள்ளீர்களா? அப்படி செய்திருந்தால் நீங்கள் அறியாததை அல்லாஹ்வின் மீது இட்டுக்கட்டி கூறுகிறீர்களா என்று கேட்பீராக. அவ்வாறு இல்லை. யாராக இருந்தாலும் தீமை செய்து அவர்களின் குற்றம் அவர்களை சுற்றி வளைத்து கொள்ளுமானால் அவர்கள் நரகவாசிகளே, அதில் அவர்கள் நிரந்தரமாக என்றென்றும் தங்கிவிடுவார்கள். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தவர்கள் சொர்க்கவாசிகள், அதில் அவர்கள் சொர்க்கத்தில் நிரந்தரமாக தங்கிவிடுவார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 2வது அத்தியாயம் 74-82 வரை தொடர்ச்சியாக இந்த வரலாறுகளை, அதாவது அந்த யூதர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பனி இஸ்ரவேலர்கள் வழிகெட்ட மக்களில் உள்ளவங்களுடைய நிலைமையை தான் அல்லாஹ் இதில் விவரித்து நமக்கு சொல்லி காட்டுகிறான். அவர்கள் அற்ப கிரியத்துக்காக அவங்களா கைகளால் எழுதி இது அல்லாஹ்விடம் என்று